அன்புள்ளம் கொண்ட கன்னிராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பாமணி Jyothidam சேனல் சார்பாக உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறேன். பொதுவாக அந்த கன்னி ராசின்றது கால புருஷ தத்துவத்தில் ஆறாவது வீடாக இருக்குது. இந்த வீட்டுக்கு அதிபதி புதன். இந்த வீட்டில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் உத்திரம், ஹஸ்தம், சித்திரை. இப்போ இன்னைக்கு தே இன்னைக்கு தேதிக்கு இந்த ராசியில தான் கேது இருக்கு. உங்களுக்கு ஆறாவது வீட்டில் சனி பகவான் இருக்காரு. ஏழாவது வீட்டில் ராகு, சுக்கிரன், புதன். புதன் அங்கே நீசம், சுக்கிரன் அங்கே உச்சம், ரெண்டுமே அங்கே தான் இருக்குது. ரெண்டுமே வக்ரமாக இருக்குது. அதே மாதிரி ராகு அங்கே தான் இருக்கார். இந்த மாதம் பதினஞ்சு தேதி சூரியனும் அங்கே தான் இருக்கார். இந்த மாதம் பதினஞ்சு தேதிக்கு மேலே சூரியன் வந்து உங்களுக்கு எட்டாவது வீட்டுக்கு வந்துடுறார். ஏழாவது வீட்டுல எட்டாவது வீட்டுக்கு வந்துடுறார். குரு பகவான் உங்களுக்கு ஒன்பதாவது வீட்டில் இருக்கு. குரு பார்வை இருக்கு உங்களுடைய ராசிக்கு. உங்களுக்கு பத்தாவது வீட்டில் செவ்வாய் இருக்கார். உங்களுக்கு ரெண்டு ஏழுக்கு அதிபதி பத்தாவது வீட்டில் செவ்வாய் இருக்கார். இதுதான் இந்த மாதம் இருக்கக்கூடிய கிரக சூழ்நிலைகள். இது வந்து உங்களுக்கு வாழ்க்கையில, தொழிலில், வேலையில, குடும்பத்தில், அதே மாதிரி பண வரவுல, அது மாதிரி உடல் நலத்துல எந்த விதமான பாதிப்புகளை ஏற்படுத்தும் அப்படின்னு பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வெளிநாட்டிலேருந்து என்கிட்ட பல பேர் கேட்குறீங்க. மலேசியா, சிங்கப்பூர், அது மாதிரி யூகே, யூஎஸ்ஸு, ஃப்ரான்ஸ், கனடா, இது மாதிரி பல இடங்கள்லேருந்து என்கிட்ட கேட்குறீங்க. அது அது மா அதனால் இந்த மாதம் வந்து உங்களுக்கு நீங்கள் செய்ய வேண்டிய காரியங்களுக்கு உண்டான நல்ல நாட்கள், அதனால் நீ தவிர்த்துக்க வேண்டிய நல்ல நாட்கள், உங்களுக்கு ஆகாத நாட்கள், உங்களுக்கு தவிர்த்துக்க வேண்டிய துன்பம் தரக்கூடிய நாட்கள் அப்படின்னு சொல்லி தாமதம் தரக்கூடிய நாட்கள் அப்படின்றதையும் நம்ம பிரித்து கொடுக்குறோம். அதனால் அந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிற நாட்களை குறித்து வச்சுங்க. அன்றைக்கி வந்து முக்கியமான காரியங்கள் நீங்கள் செஞ்சுக்கலாம். அது மாதிரி தவிர்த்துக்க வேண்டிய நாட்களும் உங்களுக்கு கண்டிப்பாக அது தவிர்த்துக்கிறதுக்கு வாய்ப்பாக இருக்கும். அந்த நேரத்தில் நம்ம கவனமாக வராது. அதனால் வந்து முன்னாலே குறித்து வச்சுக்கிறது உங்களுக்கு மிக நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதத்தை பொறுத்தளவில் நீங்கள் வேலைக்கு முயற்சி பண்ணவங்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். ஏற்கனவே வந்து உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர்லாம் வந்திருந்ததுன்னா இந்த மாதம் வந்து சேர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. வேலைக்கு போய் சேர்றது, ஜாயின் பண்ணுவீங்க. வேலை பார்க்குறவங்களுக்கு மேலதிகாரியோட ஆதரவு கிடைக்கும். சொந்த முயற்சியாலே முயற்சியிலே வெற்றி கிடைக்கும். அதனால் வந்து வேலை பார்க்குறவங்களுக்குலாம் உங்களுக்கு யாரோட ரெக்கமெண்டேஷன் வேண்டியதில்லை. உங்களுடைய சொந்த முயற்சியிலே வெற்றி கிடைக்கும். பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு புதுசாக நீங்கள் அக்ரிமெண்ட் போடுறதெல்லாம் வந்து அக்ரிமெண்ட் ஏற்கனவே போட்டு வந்து கையில் கையில் வந்து சேர்ந்துடும். கடன், அதனால் நீங்கள் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ண வேண்டியதாக இருக்கும். கடன் வாங்கும்போது கவனமாக வாங்கணும்.
செலவுகளை மட்டும் கொஞ்சம் கட்டுப்படுத்துறீங்கன்னா வரவு அதிகமாக இருக்க மாதிரி இருக்கும். பண வரவு நிலையாக இருக்கும், ஆனால் செலவுகள் தான் கூட இருக்கும். எதிர்பாராத இடங்கள்லேருந்து திடீர் பண வரவுகளும் கிடைக்கும். குடும்ப செலவுகளும் அதிகரிக்கும், மருத்துவ செலவினங்களும் அதிகரிக்கும். அதனால முதலீடுகளை வந்து நீங்கள் பிளான் பண்ணி பண்ணணும். நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, நம்மள்ட்ட பணம் வரும்பொழுது நம்ம பண்ணிடுவோம், அப்புறம் வந்து இது பண்ணியிருக்க வேண்டாமே அப்படின்னு பின்னால் நம்ம யோசிக்க யோசிப்போம். அந்த மாதிரி இல்லாமல் நீங்கள் வந்து இப்போ பணம் வருது, இது இது ஒரு செலவு செய்யறதுக்கு முன்னால் இது தேவைதானா, செய்யணுமா அப்படின்றதையும் நம்ம பார்க்கணும். முக்கியமாக மருத்துவ செலவினங்களும் தவிர்க்க முடியாது. அது மாதிரி குடும்பத்தில் வேண்டிய வேண்டிய செலவுகளும் தவிர்த்துக்க முடியாது. அதெல்லாம் வந்து நம்ம செஞ்சுக்கலாம். மற்றபடி தேவையில்லாத பொருள் வாங்கும்போது நமக்கு வந்து ஆடம்பரமாக இருக்கக்கூடிய அந்த விஷயங்களை இந்த மாதம் கொஞ்சம் தவிர்த்துக்கிறது நல்லது. பொதுவாக க கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள் ஏற்படுறதுக்கும் வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அதே மாதிரி வந்து புதிய உறவுகள், அதாவது உள்ள வீட்டில் வந்து கல்யாண பேச்சுவார்த்தைலாம் இருந்ததுன்னா அதெல்லாம் நடந்து புதிய உறவுகள் உருவாகும் வாய்ப்புகள் நிறையா இருக்குது. இளையவங்களுக்கு வந்து காதல் இருந்ததுன்னா அது வந்து மனசுல கவலை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டமாக இருக்குது இந்த மாதம். நீங்கள் கா காதல் பண்ணுறவங்க கல்யாணத்துக்கு பேசலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா கல்யாணத்துக்கு பேசுறதுக்கும் சான்சஸ் அதிகமாக இருக்குது. உங்களுடைய உறவினர்களோட நீங்கள் சமரசமாக நீங்கள் போகிறது நல்லது. ஏன்னா அது நமக்கு அன்னெசரியாக வந்து ரிலேட்டிவ்ஸில் ஆயிரம் பேர் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி, ஒவ்வொருத்தரும் ஒன்று சொல்லாமல் செய்வாங்க. அவங்களோட வந்து நீங்கள் கவனமாக பண்ணுறது நல்லது. அதுதான் வந்து நமக்கு மன அழுத்தம் இல்லாமல் அதை குறைச்சிரும். குடும்பத்தில் வந்து குழந்தைங்க அவங்களோட வந்து மகிழ்ச்சிக்குரிய தருணங்கள் நிறையா ஏற்படலாம். உன்னோட உடல் நலத்தை பொறுத்தவரை ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும், உணவு கட்டுப்பாடாக இருக்கணும், உடற்பயிற்சியும் அவசியம். தலைவலிக்கலாம், மன அழுத்தம் ஏற்படலாம், இதெல்லாத்தையும் நீங்கள் சரி பண்ணிக்கணும். அப்போ வந்து தியானம், யோகா இது மாதிரிலாம் பண்ணுறதும் நல்லது. உடற்பயிற்சியை விடாமல் தொடர்ந்து பண்ணுறதும் நல்லது. பொதுவாக புதன் புதன் பகவானை வழிபடுறது, புதன் காயத்ரி மந்திரம் அதை சொல்கிறது, பசு மாடுகளுக்கு வந்து உணவு வழங்குறது, இதெல்லாம் விஷ்ணு சஹஸ்ரநாமம் பாராயணம் பண்ணுறது, இதெல்லாம் வந்து உங்களுக்கு நல்ல பலன்களை தேடி கொண்டு வந்து கொடுக்கும். கஷ்டமே தெரியாது. எல்லா பிரச்சனையிலேருந்தும் உங்களுக்கு கா காப்பாற்றுறதுக்கு இந்த மாதிரி நீங்கள் வணங்குறது உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். இந்த ஏப்ரல் மாதத்தில் கன்னிராசி அன்பர்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள்னா ஏப்ரல் மாதம் மூணாம் தேதி, ஏழாம் தேதி, பன்னிரெண்டாம் தேதி, பதினேழாம் தேதி, இருபத்தி ரெண்டாம் தேதி, இருபத்தி எட்டாம் தேதி, இதெல்லாம் வந்து முன்னேற்றத்திற்குள்ள மிக நல்ல நாட்களாக இருக்குது. நீங்கள் தவிர்த்துக்க வேண்டிய நாட்கள்னா அதாவது தாமதம் ஏற்படுறது, குழப்பம் ஏற்படுறது அப்படின்னு அதெல்லாம் ஏற்பட்டுரும். அதனால நீங்கள் தவிர்த்துக்க வேண்டிய நாட்கள்னா ஏப்ரல் மாதம் அஞ்சாம் தேதி, பதினோராம் தேதி, பத்தொன்பதாம் தேதி, இருபத்தி அஞ்சாம் தேதி, முப்பதாம் தேதி, இதெல்லாம் நீங்கள் தவிர்த்துக்க வேண்டிய நாட்களாக இருக்குது.
பொதுவாக இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா ஒவ்வொரு மாதமும் இந்த வீடியோ உங்களை தேடி வரும். இப்போ ஒவ்வொரு மாதத்தையும் நம்ம பார்த்து அந்த மாதத்தில் உள்ள விஷயங்களை நம்ம தவிர தவிர்த்துனே வந்தோம்னா லைஃப் ஸ்மூத்தாக போகிறதுக்கு நல்லாயிருக்கும். அதே மாதிரி ஒவ்வொரு ஒவ்வொரு மாதமும் நம்ம வந்து இது மாதிரி ஒரு பதிவுனால நம்ம சந்திக்கிறதுக்கு, என் குரலை நீங்கள் கேட்கறதுக்கு, இதுக்கெல்லாம் வாய்ப்புகளும் நிறையா இருக்குது. அது மாதிரி வந்து ஒவ்வொரு ஒவ்வொருத்தரும் இந்த வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. உங்கள் எல்லாருக்கும் நன்றி. உங்களுக்கு எல்லா எல்லா இந்த மாதம் எல்லா பலன்களும் உங்களை தேடி வரணும்னு சொல்லி நான் சுவாமியை பிரார்த்தனை பண்ணிட்டு உங்கள்கிட்டேருந்து விடைபெறுகிறேன். எல்லோருக்கும் எல்லாமும் கிடைக்கணும், நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.